Om Sai Ram, Om Sai Shyam, Om Sai Bhagwan.
Sai Ram Sai Shyam Sai भगवान, शिरडी के दाता सबसे महान।
Sai Ram Sai Shyam Sai भगवान, शिरडी के दाता सबसे महान।
करुणा के सागर दया निधान, शिरडी के दाता सबसे महान।
Sai Ram Sai Shyam Sai भगवान, शिरडी के दाता सबसे महान।
साई चरण की धूल को माथे जो लगाओगे, पुण्य चारों धाम का शिरडी में ही पाओगे। होगा तुम्हारा वही कल्याण, शिरडी के दाता सबसे महान।
Sai Ram Sai Shyam Sai भगवान, शिरडी के दाता सबसे महान।
कोई शहंशाह उनको कहे शिव का ही।
ஜெய் சாய்ராம். இது சித்தூர் கட்டமஞ்சியில் இருக்கிற சாய்பாபா மந்திரம். இதனோட விசேஷம் என்னடான்னா, கிரைஸ்தவ மதம், ஹிந்து மதம், அதே மாதிரி முஸ்லீம் மதம், மூணு மதத்துக்கும் சம்பதி சம்பந்திச்ச சிம்பல்ஸ் ஆகப்பட்ட சிலுவை, மசீது, கோபுரம் நம்ம முகத்வாரத்தில் நம்ம கோயில் மேலே இருக்குது. அதனோட அர்த்தம் வந்து பாபாவுக்கு வந்து எல்லா மதமும் சம்மதம் அன்றது பாபாவோட எண்ணம். அது பிரகாரமே இந்த கோயிலை கூட ஏற்பாடு பண்ண அந்த கோபுரம், அந்த சர்ச்சு, மசீது மேலே முகத்வாரத்தில் கட் கட்டி வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு ஒரு கோபுரமாகட்டும், முகத்வாரத்தில் இருக்கிற அந்த சர்ச்சு, மசீது நீங்கள் எங்கேயுமே நம்ம சவுத் இந்தியாவில் எங்கேயுமே இது பார்க்க முடியாது. அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. இங்கே வந்து வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக காலையில் அஞ்சு மணிக்கு காகடா ஹாரதி நடக்கும். திருப்பி ஆறு மணிலேருந்து சுவாமிக்கு அபிஷேகம் அர்ச்சனை இங்கே இருக்கும். அன்னைக்கு விசேஷமாக மத்தியானம் ஆரத்தி ஆன பின்னால் ஏழைப்பட்டவங்களுக்கு அன்னதானம் காரியக்கிரமம் நடக்கும். எத்தனையோ பேர் ஏழைப்பட்டவங்க எவ்ரி தேர்ஸ்டே வந்து இங்கே மத்தியானம் சாப்பிட்டு பாபாவுக்கு இஷ்டமான அந்த அன்னதான காரியக்கிரமத்தை ரொம்ப நல்லா பக்த பக்தரோட கோஆப்ரேஷனில் நல்லா நன் நடத்திக்கின்னு இருக்கிறோம். அதே மாதிரி இதனோட ஸ்ரீ விஸ்வசாயி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ரொம்ப ஹானரபிள் சி கே பாபா ஐயா அவர்கள், அவரோட ஒய்ஃப் சி கே லாவண்ய பாபு அவங்களோட நிர்வாகத்தில் இந்த கோயில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் இதோட கும்பாபிஷேகம் விஜயேந்திர சரஸ்வதி ஜெயேந்திர சரஸ்வதி அவங்களோட நிர்வாகத்தில் இது நல்லா கும்பாபிஷேகம் நடத்த நடத்தப்பட்டது. இன்னொரு விசேஷம் என்னடான்னா, இந்த கோயிலோட விசேஷம் நம்ம ஆக்னேயத்தில் துணி கட்டியிருக்காங்க. அந்த துணி பாபா இருக்கிற காலத்துலேருந்து அவர் எப்படி ஷிரடியில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் துணி எரியிற மாதிரி பார்த்தாரு. அதே மாதிரி நம்ம ஸ்ரீ விஸ்வசாயி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இந்த கோயில் நிர்வாகங்கார் கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த துணி எரியற மாதிரி பார்த்துக்கின்னு அதை ரொம்ப ஜாக்கிரதையாக காப்பாற்றிக்கின்னு வந்துக்கின்னு இருக்கிறோம். அந்த துணியில் இருக்கிற சாம்பில் தான் நம்ம விபூதியாக இங்கே எல்லாருக்கும் பக்தருக்கு எல்லாருக்கும் கூட கொடுத்துக்கின்னு இருக்கிறோம். அது சாப்பிட்ற தொட்டு ரொம்ப பேருக்கு எதனா தீர்க்கமாக இருக்கிற ரோகங்க நயம் க்யூர் ஆகணும். அதே மாதிரி ரொம்ப பேருக்கு அவங்களோட விருப்பம் எதனா இருந்தால் அது கூட நடத்தி வச்சுக்கின்னு இருக்கிறார் பாபா. ரொம்ப பேர் சுற்றி பக்கத்தில் இருக்கிற வில்லேஜர்ஸ் எல்லாம் கூட இங்கே ரொம்ப தேர்ஸ்டே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிக்கின்னு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த துணி பூஜை அந்த ஒன்று நாங்கள் பண்ணுறோம். அந்த துணி பூஜை தொட்டு ரொம்ப பேருக்கு அவங்க நினச்சிக்கிறதெல்லாம் கூட நடந்துக்கின்னு இருக்குது. அது ஒரு ஒன்பது வாரம் துணி பூஜை பண்ணிக்கிறாங்க எல்லாரும். அந்த ஒன்பது வாரத்தில் கொஞ்சம் பேருக்கு மூணு வாரத்தில் நடந்து அவங்க நினச்சிக்கிறது ஆகிப்போகுது. இல்லை கொஞ்சம் பேருக்கு ஒன்பது வாரம், இல்லை கொஞ்சம் பேருக்கு ஆறு வாரத்தில் அவங்க நினச்சிக்கிறது ஆகுது. இது மாதிரி நம்மளோட கட்டமஞ்சி சாய்பாபாவோட அருள்னால இங்கே ரொம்ப பேர் பக்தர் ரொம்ப ஹாப்பியாக இவரை தரிசனம் பண்ணிக்கின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இவரோட அருளால் சித்தூரில் இருக்கிறவங்க எல்லாரும் கூட பக்தர் எல்லாரும் கூட ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கிறாங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஜெய் சாய்ராம்.
बे औलाद पा गए सुख वहाँ औलाद का, बेजान भी वहाँ पा गए जान। शिरडी के दाता सबसे महान।
साई राम साई श्याम साई भगवान, शिरडी के दाता सबसे महान।
दूर अंधेरे कर रही साईं भजन की रोशनी, रोग सोग हर रही साईं नाम संजीवनी।